மேட்டுப்பாளையத்தில் கோத்தகிரி சாலையில் சாலை ஓரத்தில் சுற்றுலா பயணிகள் வீசி சென்ற பிளாஸ்டிக் கழிவுகளை அப்புறப்படுத்தும் பணிகள் கல்லூரி மாணவிகள் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து நீலகிரி மாவட்டத்திற்கு செல்ல கோத்தகிரி மற்றும் குன்னூர் ஆகிய இரண்டு வன சாலைகள் உள்ளன. உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமான நீலகிரி மாவட்டத்திற்கு செல்லும் பயணிகள் அனைவரும் இந்த வனசாலை வழியாக சென்று வரும் நிலையில் அப்படி வரும் இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள், பேருந்து போன்றவற்றில் வரும் பயணிகள் பிளாஸ்டிக் பைகள், பாட்டில்களை வனப்பகுதியில் வீசி எறிவதால் அதனை வனத்தில் உள்ள காட்டு யானை, மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் உட்கொண்டு பலியாகும் நிலை ஏற்படுகிறது. மேலும் சிலர் மது குடித்துவிட்டு மது பாட்டில்களை வனப்பகுதியில் வீசி செல்கின்றனர். இதனால் வன உயிரினங்களின் உயிருக்கே அச்சுறுத்தலாக உள்ளது. இந்த நிலையில் சுற்றுலா பயணிகள் வீசி சென்ற பிளாஸ்டிக் பொருட்களை சேகரித்து அப்புறப்படுத்தும் பணியில் மேட்டுப்பாளையம் தனியார் கல்லூரி மாணவிகள் வனத்துறையினருடன் இணைந்து ஈடுபட்டனர். மேட்டுப்பாளையம் வனச்சரக பகுதியான கோத்தகிரி சாலையில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலையின் இருபுறம் சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் வீசி சென்ற பிளாஸ்டிக் பொருட்கள், மது பாட்டில்களை சேகரித்து அப்புறப்படுத்தினர்.
Ranger sir.
அவங்க போயிட.
இப்படி வாங்க.
ஏங்க தம்பி, சொன்னா கேட்க மாட்டேங்க. சிஐடியு மாசா குரூப்.
ரெக்கார்டாக பேரை படிச்சுன்னு சொல்லுவீங்க.
ஏங்க அவன் நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுங்க.
யாரு? இப்போதான் கேட்டேன். இந்த இதா இது அவர் இப்போதான் தகவல் போட்டார். பத்து மணிக்கு நடக்குன்னு பத்து மணிக்கு போட்டார்.
ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் வாங்க, ஒரு நாலு பேர் வாங்க.
ஒரு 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 அஞ்சாறு பேர் வாங்கப்பா.
சரி.